கவிதை நகைச்சுவை. அவன் என் வீட்டு கதவு தட்டினான். ஆசையாய் ஓடித் திறந்தேன். கண் வழி உயிர் புகுந்தது சூரியக்கதிர். அடச்சே. கவிதை இரண்டு. கொஞ்சம் என்னை தனிமையில் செல்லவிடு நிலவே, எனக்காக அவன் கரையில் காத்திருப்பான். கவிதை மூன்று. நம் முதல் சந்திப்பு நினைவிருக்கிறதா என்றாள். உன் தோழியோடு உன்னை சந்தித்தாய் சொன்னேன். ஆச்சரியத்தோடு அந்த அளவுக்கு பிடிக்குமா என்றாள். தோழியை பிடிக்கும் என்றேன். கவிதை நான்கு. அடிக்கடி உன் நினைவிலேயே அலுவல்களை மறந்துவிட்டா மறந்துவிட்டதாய் அவளிடம் சொன்னேன். ம் என்றாள். உன்னையும் ஒரு நாள் என்றேன். புரியவில்லை அவளுக்கு. கவிதை ஐந்து. தேவதை நீ என்றதும் பறக்க ஆயத்தமானாள். வரம் கொடுப்பது மட்டுமே தேவதைக்கு அழகென்றேன். என் பணம் தப்பித்தது. கவிதை ஆறு. நட்பா காதலா எது பெரியது என்றாள். காதலியின் நட்பென்றேன். கட்டி அணைத்தாள். கழன்று கொண்டேன் நண்பனாகவே. கவிதை ஏழு. நீ மட்டும்தான் அழகென்று சொன்னதும் சிரித்தாள். நானும் பதிலாய் சிரித்தேன். சொன்னது பொய் என்பதால். கவிதை எட்டு. மழைக்கு பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்காட்டியும் பரவாயில்ல, அப்பார்ட்மெண்ட்டு பக்கம் இனி ஒதுங்கிடக்கூடாது. திடீர் திடீர்னு உருளுதாம் சாயுதாம். கவிதை ஒன்பது. அருகம்புல் போல் என் காதல் வளர்ந்து கொண்டிருக்கும் போது அவள் அப்பன் எருமை மாடு போல மேய்ந்து விட்டான். கவிதை பத்து. ஒரு முறை காதலில் தோற்றுப்பார், அனைத்து ஃபிகரும் அசிங்கமாய் தெரியும். இதுவே காதலில் வென்று பார், அவளைத் தவிர அனைத்து ஃபிகரும் அழகாய் தெரியும். கவிதை பதினொன்று. ட்ரெயினில் போனால் மணி சேவ் பண்ணலாம், ஃப்ளைட்டில் போனால் நேரம் சேவ் பண்ணலாம், காதலில் போனால் தாடியை கூட சேவ் பண்ண முடியாது. கவிதை பன்னெண்டு. மழையையும் காணோம், என் மாமியார் மகளையும் காணோம், காத்து மாரியையும் காணோம், என் ஆத்து காரியையும் காணோம். எங்கடி போய் தொலைஞ்ச நீ? உன்கிட்ட வாங்கிய அடியெல்லாம் இடியா வெடிக்குது. நீ கரண்டி வச்சு சுட்ட இடம் காஞ்சு போய் பிக்குது. உனக்கு காலை முக்கி விட்ட விரலெல்லாம் களைப்புக்காக காக்குது. உன் துணியை தோச்சி கைகள் தோசை சுட சுடத் தெரியாம நிற்குது. குழம்பு வைக்க சொல்லிட்டு வெளியே போனையே, உப்பு காரம் அளவு தெரியாம குழம்பி தவிக்குது என் மூளை. வெளியே போனவ வந்து ருசி பார்த்தா கொன்னுடுவா ஆளை, என்ன கொன்னுடுவா போல.
கவிதை பதிமூன்று. என் உயிர் பிரியும் நேரத்தில் கூட யமனுடன் போராடுவேன் உன்னை பிரிய மனமில்லாமல். உனக்கும் ஒரு டிக்கெட் போடு என்று எப்படி நம் எப்படி நம்ம நட்பு நண்பேண்டா. கவிதை பதினாலு. மாடு முன்னாடி போனால் முட்டும், ஃபிகர் பின்னாடி போனால் திட்டும். உண்மை இரண்டையுமே மேய்க்கிறது ரொம்ப கஷ்டம். கவிதை பதினைந்து. மூளை இருக்கான்னு கேட்டால் கோவிச்சுக்காம பதில் சொல்கிறவங்க இறைச்சி கடைக்காரர்கள் மட்டுமே. கவிதை பதினாறு. நீங்கள் சும்மா இருங்க, உங்களுக்கு ரசனையே இல்லை என்று துணிக்கடையில் மனைவி சொல்லும்போது கணவனின் நினைவில் வந்து போகிறது அவளை பெண் பார்த்த நாட்கள். கவிதை பதினேழு. எங்கள் வீட்டில் இதுவரை தோசை சுட்டதே இல்லை. மாவை தான் சுட்டு தோசையாக்குவோம். உங்கள் வீட்டில் எப்படியோ? Thanks for வாட்சிங்.